முட்டை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி பார்க்கலாமா? ஒரு பவுலில் வந்து 3 முட்டையை அடித்து ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. ஒரு பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் குழியிலலாம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே ஒரு குழிக்கரண்டியை வச்சு அடித்து வச்சுருக்க முட்டையை வந்து ஊற்றுங்க. முட்டை வந்து நல்லா வெந்து வந்தோடனே திருப்பி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்தோடனே வெளியே எடுத்துட வேண்டியது. அந்த பணியாரம் வந்து நீங்கள் சும்மா சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விடுங்க. 2 தக்காளி பழத்தை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுட்டு 1 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரது வரை நல்லா வதக்கி விடுங்க. மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரும்போது ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க பணியாரத்தை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கிரேவி பதத்துக்கு வரும்போது இறக்கணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் அந்த பணியாரத்தில் நல்லா உள்ளே போய் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கசூரி மெத்தி அல்லது கொத்தமல்லி தூவி இறக்குங்க. இது வந்து சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.